நீ எங்க உனக்கு விருப்பம் இருக்குதோ அங்க குத்து. நீ எங்க குத்தினாலும் சரி, நாங்களும் அவளுக்கு நான் ஒரு பூஜை பண்றேன்.
சரி சாமி. ம். சரி.
அவ பேரை சொல்லிக்கிட்டு போ.
ஆ.
அதே மாதிரி அந்த வடக்காளிக்கு ஒரு நாகாத்தம்மாளுக்கு ஒரு பூஜை பண்ணி அவன் உன்னோட வந்து அவனை சேர்த்து வைக்க.
சரி. ஆ. சரி, சேர்த்து வை சாமி. நீ தான் கொண்டாந்து சேர்த்து வைக்கணும். உன்னை நம்பி நான் வந்திருக்கிறேன்.
நீ எங்க என்னை எங்க வேணாலும் நீ எடுத்து கும்பிடுவ.
ஆமாம், நினச்ச இடத்துல நான் உன்னை கும்பிட்றேன். நிற்கிற இடத்துல நான் உன்னை கும்பிட்றேன்.
சரி சரி, நீ போகாத இடம் கிடையாது, நீ வாராத இடம் கிடையாது.
ஆமாம். கிடையாது.
இந்த என்ன தேடி வந்ததோட நீ ஆறாவது ஆளு.
ஆமாம்.
எங்க போய் எங்க வந்தாலும் உனக்கு தீர்வு வரலன்னு நீ என்ன தேடி வந்திருக்க.
ஆமாம். வரல. ஆமாம், மறுபடியும் உன்னை தேடி தான் வந்திருக்கிறேன். அம்மாவை தேடி போனால் நம்மளுக்கு ஒரு தீர்மானம் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையை காப்பாற்றி கொடுப்பா அப்படியாவது அப்படின்ட்டு வந்திருக்கேன்.
அதனால
நாகாத்தம்மான்ட்டு நம்ம வாழ்க்கையை திருப்பி கொண்டாந்து சேர்த்துவா அப்படின்ட்டு நான் வந்திருக்கிறேன் உங்களை நம்பி.
நீ நல்ல மாதிரியா நினைச்சு குடும்பத்துல நல்ல குடும்பத்துல நல்லா வாழ்ந்து வந்தாலும் நம்மளுக்கு அந்த கெட்ட பேர் இல்ல.
ஆ. ஆ. ஆ.
இது வரைக்கும் செய்யலன்னு நல்ல பொம்பளைன்னு சேர்த்து உனக்கே அடிமடியில கைய வச்சா
ஆமாம். ஆமாம். ஆமாம், வச்சுட்டா இப்போ என்ன பண்ணட்டும்? நான் நல்லவன் நம்பிட்டேன். நான் வெள்ளந்தியே இருந்துட்டேன். மையில தான் முழுக்க முழுக்க யார் இவ வச்சாலா அவ வச்சானா எனக்கு அது என்னன்னு சொல்லு சாமி. யார் வச்சிருக்காங்க? இவன் எனக்கு இதே சந்தேகமா இருக்குது. இவன் ஆ இவ தான் வச்சிருக்கா.
அவன் வைக்க கிடையாது, அவத்தான் வச்சிருக்கிறான்.
கையில மை ஏதாவது வச்சிருக்காளா?
அவன் அவனுக்கு தனக்கையும் தலையில தடுவா.
சரி.
அதனால அவனுக்கு புத்தி அப்படித்தான் இருக்கும்.
சரி.
நீ எந்த அளவுக்கு நீ எலுமிச்சை மணி குத்துறியோ அந்த அளவுக்கு அவனுக்கு தானே அந்த மைய தெளிஞ்சிடும்.
ஆ. ஆ.
உன்னோட குலதெய்வத்தையும் நினைச்சு நீ உன் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வா.
சரி சரி. ஆ. ஆ.
நீ எல்லாம் இது நல்லா நல்லது நடக்கட்டும் உனக்கு கும்பிட்டு வா.
சரி.
எந்த குறையும் இல்லாத நல்ல மாரியா நல்லா இருக்கும்.
ஆ. சரி. சரி.
உன் உன்னோட குழந்தையில ஒரு குழந்தைக்கு மட்டும் இடது கையில அது சக்கரை இருக்கும்.
ஆ. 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 பையனுக்கா பொண்ணுக்கா சாமி?
அந்த பையனுக்கு இருக்குது.
சக்கரம்.
அதனால அவன் ஏற்கனவே உன்கிட்ட ஏதாவது ஒண்ணு சொல்லி இருப்பான்.
ஆ. யாரு பையன்?
உன்னோட குழந்தை சொல்லி இருக்கான், அப்ப நடவடிக்கை சரியில்லை, எங்க போறாருப்பா வண்டி எடுத்துட்டுன்னு சொல்லி இருப்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
நீ அவனையே நீ மிரட்டி இருப்ப.
ஆமாம் சொன்னான். ஆமாம் சொன்னான் சொன்னான். நம்ம அப்பா சரியில்லை, என்னமோ வாங்கி கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும் அப்படின்னு சொன்னான். நான் திங்கிறத எல்லாத்துக்கும் தாண்டா தான தர்மம் பண்ணுவான் அப்படின்ட்டு விட்டுறா, திங்கிறத போய் என்ன சேர்க்கறது அப்படின்னு நினச்சேன். அதை தானே கண்டிஷன் தானே சாமி நானும் பண்ணினேன். அந்த நாய் கண்டிஷனுக்கு வந்தவெல்லாம் அவன் திருட்டுத்தனமாக என்னை ஏமாத்தினா அந்த முருகனுக்கு நம்ம கொடுக்க தானே தெரியணும்.
அது எதனால எல்லாம் மாய மந்திரம், நாடே கெட்டு கிடக்குது.
ஆ. ஆ. ஆ.
அந்த மாய மந்திரத்துல வலையில மாட்டிக்கிட்டான், வேற எதுவும் கிடையாது.
ஆ. மாட்டிக்கிட்டான். இப்போ அதனால தான் இப்படி இருக்கிறானா? ஆ.
அதனாலதான் அவன் புத்தி இழந்த உன் சுயநல இழந்து உன்னை பார்த்தா வெறுக்கிற மாதிரி நிக்கிறான்.
சரி. சரி. ஆமாம், பார்த்தா அப்படியே கொல்ற மாதிரி இருக்குது அவனுக்கு. பிள்ளைகளையும் மறக்கிறான்.
யாரு மேலயும் பாசம் இல்ல, அந்த பொம்பளை மேல மட்டும்தான் பாசம் இருக்கும்.
சரி. ஆமாம், அப்படிதான் இருக்குது. வயிற்றுக்குள்ள மருந்து இருக்குதா அவனுக்கு?
அதெல்லாம் எதுவும் கிடையாது, தலைக்கு மட்டும் தடவுவா.
ஆ. தடை தலைக்கு மட்டும் தடவி வச்சிடுறா.
இப்போ நான் அதை எப்படி நீங்கள் என்ன பண்ணட்டும்? நீங்கள் அதை சொல்லுங்கள். நான் உன்னை கல்வி வந்துட்டேன்.
நான் சொன்ன மாரி நீ செய்யுங்க.
ம். ஆ.
செஞ்ச செய்ய தன்னால ஒரு குழந்தைங்க உன்னோட குழந்தை போக போக நல்ல மாதிரியே இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
நான் கொடுக்குற ஏ எத்தனை என்ன எத்தனை கனி வேணுஞ்சோ அத்தனை கனியும் உன்னோட குலதெய்வத்தையும் நினைச்சு எல்லாத்தையும் நினைச்சு அந்த மாய மந்திரம் உடையணும்னு உன்னோட வாசப்படியில தினைக்கும் ஒரு கனி சுத்தி சுத்தி ஓட எந்த குறையும் இல்லாத உன் வீட்டுக்கு மந்திரம் மாயம் எதுவும் இல்லை.
ம். ஆ. சரி. ஆ. சரி. ஆ. ஆ. சரி சாமி. ஆ.
நீ பயப்பட வேணாம்.
ஆ.
உன் வீட்டுல எதுவும் வைக்க கிடையாது.
சரி. ஆ.
நீ அதுக்காக வருத்தப்பட வேணாம். நீ நல்லா இருக்கும்.
சரி சாமி.
நீ வருத்தப்படாத போயிட்டா.
ஆ. சரி சாமி. இப்போ எனக்கு ஏதாவது இருக்குதா? எனக்கு ஏதாவது இருக்குதா?
உனக்கு செய்ய முடியாத.
அப்புறம் எதுக்கு எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது? எதுக்கு எனக்கு சாவு சொல்லுது?
அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அவனுக்கோட சோகம் வந்து உன்னை தடுக்குது.
ஆ. ஆ.
ஏற்கனவே உன்னோட உன்னோட உடம்புல ஒரு தெய்வம் இருக்குமே,
தெய்வம் இருக்குது, இப்போ இருக்குதா?
அது இருக்குது. நீ வ கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறாங்க.
எதுக்கு ஒதுங்கி இருக்குதா? நான் அப்புறம் இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேனே.
நீ ஒதுங்கி நின்னு இன்னைக்கு வந்த இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுது.
ஆ. ஆ. அதைத்தான் நானும் கேட்குறேன். எனக்கு இப்போ வந்து எனக்கு இருக்கிற மாதிரி இல்லையே.